அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. லாஸ்ட் வீடியோ பார்த்த கண்டினியூஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம இன்ஷா allah பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே ஐகார்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். allah உங்களுக்கும் எனக்கும் பர்க்கத் செய்வானாக, ஆமீன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
மூசா தனது சமுதாயத்திற்காக தண்ணீர் வேண்டிய போது இப்பாறையை உமது கைத்தடியால் அடிப்பீராக என்று கூறினோம். உடனே அதிலிருந்து 12 நீரூற்றுகள் பீறிட்டு ஓடின. ஒவ்வொரு பிரிவினரும் தமது நீரருந்தும் இடத்தை அறிந்து கொண்டனர். allah வழங்கிய உணவிலிருந்து உண்ணுங்கள், பருகுங்கள், பூமியில் குழப்பம் செய்து கொண்டு திரியாதீர்கள் என்று கூறினோம். மூசாவே, நாங்கள் ஒரே வகையான உணவை பொறுத்து கொள்ளவே மாட்டோம். எங்களுக்காக உமது இறைவனிடம் இறைஞ்சுவீராக. பூமி விளைவிக்கும் அதன் கீரை, வெள்ளரி, கோதுமை, பருப்பு மற்றும் வெங்காயம் போன்றவற்றை அவன் எங்களுக்கு வெளியாக்கித் தருவான் என்று நீங்கள் கூறிய போது, எது சிறந்ததோ அதற்கு பகரமாக தாழ்ந்ததை கேட்கிறீர்களா? ஏதேனும் ஒரு நகரத்தில் இறங்கிவிடுங்கள், நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும் என்று அவர் கூறினார். அவர்கள் மீது இழிவும் வறுமையும் விதிக்கப்பட்டது. மேலும் அவர்கள் அல்லாஹுவின் கோபத்திற்குள்ளானார்கள். இதற்கு காரணம் அவர்கள் அல்லாஹுவின் வசனங்களை மறுப்பவர்களாகவும் நியாயமின்றி நபிமார்களை கொலை செய்பவர்களாகவும் இருந்ததுதான். அவர்கள் மாறு செய்து வரம்பு மீறுவோராக இருந்ததும் இதற்கு காரணம். இறை நம்பிக்கை கொண்டோர் யூதர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் ஷாபியீன்கள் ஆகியோரில் அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்தோருக்கும் தமது இறைவனிடம் நற்கூலி உண்டு. அவர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். தூர் மலையை உங்களுக்காக மேலாக உயர்த்தி நாம் வழங்கிய தௌராத் வேதத்தை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள். நீங்கள் இறையச்சம் உடையோர் ஆவதற்காக அதில் உள்ளவற்றை நினைவு கூறுங்கள் என்று உங்களிடம் நாம் வாக்குறுதி வாங்கியதை நினைத்து பாருங்கள். அதற்கு பிறகும் நீங்கள் புறக்கணித்து விட்டீர்கள். அல்லாஹ்வின் அருளும் அவனுடைய கருணையும் உங்கள் மீது இல்லாதிருந்தால் நீங்கள் நஷ்டமடைந்தோரில் ஆகியிருப்பீர்கள். உங்களில் ஒரு பகுதியினர் சனிக்கிழமை வரம்பு மீறினார். எனவே நீங்கள் இழிவடைந்த குரங்குகளாகி விடுங்கள் என்று அவர்களிடம் கூறினோம். இதை நீங்கள் அறிந்தே இருக்கிறீர்கள். அக்காலத்தில் இருந்தவர்களுக்கும் அதற்கு பின்வருவோருக்கும் அதை பாடமாகவும் இறையச்சமுடையவருக்கு அறிவுரையாகவும் ஆக்கினோம்.
ஒரு மாட்டை நீங்கள் அறுக்குமாறு உங்களுக்கு அல்லாஹ் ஆணையிடுகிறான் என்று மூசா தமது சமூகத்தாருக்குக் கூறியபோது, எங்களைக் கேலி செய்கிறீரா என்று அவர்கள் கேட்டனர். அதற்கு நான் அறிவீனர்களுள் ஒருவனாக ஆவதை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அவர் கூறினார். எங்களுக்காக உமது இறைவனிடம் இறைஞ்சுவீராக, அது எத்தகையது என அவன் எங்களுக்கு விளக்குவான் என அவர்கள் கூறினார். அதற்கு அவர், அது கிழடும் அல்ல, கன்றும் அல்ல, அதற்கு இடைப்பட்ட நடுத்தரமான மாடு என்று இறைவன் கூறுகிறான். ஆகவே உங்களுக்கு இடப்பட்ட ஆணையை நிறைவேற்றுங்கள் என்று கூறினார். எங்களுக்காக உமது இறைவனிடம் இறைஞ்சுவீராக, அதன் நிறம் என்னவென்று அவன் எங்களுக்கு விளக்குவான் என அவர்கள் கூறினர். அது காண்போரைக் கவர்கின்ற அடர்த்தியான மஞ்சள் நிற மாடு என இறைவன் கூறுகிறான் என்று அவர் கூறினார். எங்களுக்காக உமது இறைவனிடம் இறைஞ்சுவீராக, அது எத்தகையது என அவன் எங்களுக்கு விளக்குவான். எங்களுக்கு மாடுகள் ஒரே மாதிரியாகத் தோற்றமளிக்கின்றன. அல்லாஹ் நாடினால் நாங்கள் நல்வழி காண்போம் என்று கூறினார். நிலத்தை உழுவதற்கோ விளை நிலத்திற்கு நீர் பாய்ச்சுவதற்கோ அது பழக்கப்படுத்தப்படாத மாடாகும். அது குறைகளற்றது, அதில் எந்த தழும்பும் இருக்காது என்று இறைவன் கூறுகிறான் என அவர் கூறினார். நீர் இப்போதுதான் சரியான விபரம் கொண்டு வந்தீர் என்று கூறி அவர்கள் அதனைச் செய்ய விரும்பாத நிலையிலேயே அதை அறுத்தனர். நீங்கள் ஒருவரைக் கொலை செய்த போது அது பற்றி ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டிக் கொண்டீர்கள். நீங்கள் மறைத்துக் கொண்டிருந்தவற்றை அல்லாஹ் வெளியாக்குபவன். இதனுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.